Hi friends, Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பில் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். இப்போ அந்த அப்டேட் வந்து நிறைய சேனல்களுக்கு, நம்ம சேனல்களுக்கு A to Z எல்லா சேனல்களுக்குமே வந்துருச்சு. இந்த அப்டேட் நிறைய பேர் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த அப்டேட் உங்களுக்கு வந்துருச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான அப்டேட். நம்ம ஃபோன் நம்பர் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை நம்ம ஏதாவது டெக்ஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அதில் இந்த அப்டேட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் கமர்கட் vlogs அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய travel vlogs, life style vlogs, நிறைய குக்கிங் வீடியோஸ், இன்ஃபர்மேட்டிவான இன்ட்ரெஸ்டிங்கான என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க. சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ஷார்ட்ஸ் வீடியோவில் என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் முன்னாடியே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சேனலுக்கு உடனே ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வேணும், இல்லை உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா வந்து 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான், அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். தரமான ஷார்ட்ஸ் அப்டேட். ஓகேங்களா, வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நம்மளுடைய சேனலை ஓப்பன் பண்ணிட்டேன். கீழே இருக்கிற க்ரியேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஷார்ட்ஸ், ஓகேங்களா, ஷார்ட்ஸு க்ரியேட் பண்ணி நம்ம வந்து ஷார்ட்ஸை ஓப்பன் பண்ணியாச்சு. ஷார்ட்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு வீடியோ கொடுத்து நம்ம இப்போ அப்லோட் வச்சு நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்க வீடியோ வச்சு அப்லோடும் கொடுத்தாச்சு. இப்போ டன்னுன்னு கொடுத்தாச்சு. ஓகே, ப்ராசஸிங் ஆகுது. டன்னுன்னு கொடுத்ததுக்கப்புறமா இப்போ நான் ஒரு திரும்பவும் டிக் மார்க்கு கொடுத்துக்கிறேன். டிக் மார்க்கு கொடுத்ததுக்கப்புறமா டெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். ஓகேங்களா, டெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி இப்போ நான் டெக்ஸ்ட்டு நான் இப்போ என்ன எழுதணுமோ அதை நான் எழுதுகிறேன் பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு okay, Selva Tech channel subscribe பண்ணுங்கள். Okay, Selva Tech channel subscribe பண்ணுங்கன்னு நான் எழுதியிருக்கேன் இப்போ டெக்ஸ்ட்டில். இதோட கலர் மாற்றிக்கலாம், ஃபாண்ட்டு மாற்றிக்கலாம், எது வேணாலும் மாற்றிக்கலாம். இது பேசிக்காக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ நான் எழுதிட்டேன். எழுதிட்டு இப்போ லெஃப்ட் சைடு கார்னரில் இருக்க ஒரு ஐக்கானை கிளிக் பண்ணுறேன். இதில் 4 வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. Gents voice 2, ladies voice 2.
Selva Tech channel subscribe Panunga.
Selva Tech Channel subscribe Panunga.
Selva Tech Channel subscribe Panunga.
Okay, உங்களுக்கு எந்த வாய்ஸ் வேணுமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிட்டீங்க, வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா
Selva Tech Channel subscribe Panunga.
இது இந்த ஆடியோ வந்து அந்த டெக்ஸ்ட்டு வந்து வாய்ஸாக மாதிரி அப்படியே ஷோ ஆகிட்டே இருக்கும்.
Selva Tech Channel subscribe Panunga.
Okay, இந்த அப்டேட் உங்களுக்கு வந்துருச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சொல்லுங்கள்.